ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்தினுடைய தை அமாவாசை திதியானது என்னைக்கு வருது, அந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய வழிபாடு முறைகளை பற்றியும் ஏழு தலைமுறை பாவங்கள் நீங்க இந்த மூன்று பொருட்களை நாம தானம் செய்வதை பற்றியும் இந்த பதிவுல நாம விரிவாக பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தைமாதம் அமாவாசை திதியானது எப்ப வருதுன்னு பார்க்கலாம். இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவே இந்த அமாவாசை திதியானது ஆரம்பித்து புதன்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணி அளவில் நீடித்திருக்கிறது. ஆகையினால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் புதன்கிழமை காலையிலேயே நீங்க கொடுப்பது நல்லது. மற்ற பூஜை வழிபாடுகள் செய்வது மாலை நேரத்துல நாம செய்யலாம். அமாவாசைகளில் மிகவும் முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக சொல்லக்கூடியது தை அமாவாசை. முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றது தை அமாவாசை. சிவனுடைய வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்றதாகும். திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த தை அமாவாசை தினமானது. சிவபெருமான் காலனை சங்காரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்து அன்னை அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்று முழு நிலவை காட்டியதும் திருக்கடையூரில்தான். இங்கு தை அமாவாசை அன்று விழா எடுத்து மிக சிறப்பாக அமாவாசை அன்று நிலவு காட்டி உற்சவம் நடைபெறும். இந்த அமாவாசையில பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதியான வாழ்க்கை இது அனைத்தும் கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவே இந்த தை அமாவாசை திதியானது இருக்கு. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை திதிக்குன்னு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்தாலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த புரட்டாசி, ஆடி, தை இந்த மூன்று மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகள்ல கண்டிப்பான முறையில நாம முன்னோர்களுடைய வழிபாடுகளை செய்வது நமக்கும் நமது தலைமுறைகளுக்கும் புண்ணிய பலன்களை தரும் என்று சொல்லப்படுது. இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதத்துல துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசையாக இந்த தை அமாவாசையானது கருதப்படுது. பித்ருதோஷம், பித்ருசாபம் நீங்கணும்னு நினைச்சீங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாட்டை நாம கட்டாயமாக செஞ்சே ஆகணும். ஒருவர் இறந்த பிறகும் அவருடைய ஆன்மாவானது உடலிலிருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குமா. அப்படி செல்லக்கூடிய ஆன்மா முதலில் முன்னோர்களுடைய உலகமான பித்ருலோகத்தை அடையுமா. அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கி இருக்குமாம். இதற்கு இடையில பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு பசி, தாகம் ஏற்படும். ஆனா உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால எதையுமே சாப்பிட முடியாது. இதனால தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காகவே அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருவாங்க.
இங்கு அவர்களுடைய சந்ததிகள் முறையாக மந்திரங்களை உச்சரித்து சடங்குகளை செய்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களுடைய பசியானது நீங்கி திருப்தி அடைகிறார்கள். இதனால் மனம் மகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தியும் செல்வார்கள். தை அமாவாசையில மொத்தம் மூணு விதமான முன்னோர் வழிபாடு செய்யப்படுது. தர்ப்பணம், திலாஹோமம், பிண்ட தர்ப்பணம். இவற்றில் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்த காரியங்களைப் போல மிகவும் புனிதமானதாக சொல்லப்படுது. நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானது. இந்த வருடம் புதன்கிழமையில வந்திருப்பதனால் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்துல யமகண்டமாகவும், பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையிலான நேரத்திற்கு ராகு காலமும் இருக்கு. இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவா தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பதாகவே தர்ப்பணமானது கொடுத்து விட வேண்டும் என்பது நியதியாக இருக்கு. அதன் பிறகு முன்னோர்களுடைய பெயரால் தானம் அளிப்பதாலும் முன்னோர்களுடைய ஆத்மாவானது மகிழ்ச்சி அடையும். தை அமாவாசையில முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதோடு இல்லாம தானம் வழங்குவது மிக மிக முக்கியம். அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் அளிக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய அந்தணர்களுக்கு மட்டுமே நாம தானம் அளிக்கணும். அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் என்பதனால சந்திரனுக்கு உரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் போன்ற பொருட்களை நாம தானம் அளிப்பது சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யக்கூடிய அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருட்களை நாம தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் என்று நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல சனி காரகத்துவம் உடையவர்களுக்கும் தானம் அளிப்பது நல்லது. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவர்கள், சாலையோரங்களில் வசிப்பவர்கள், அனைவராலும் கைவிடப்பட்டவர்கள் போன்றவர்களுக்கு நாம உதவி செய்வது நல்லது. சாலை ஓரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிடுபவர்களுக்கும் நாம உணவு அளிக்கலாம். சாலை ஓரங்கள்ல வசிப்பவர்களுக்கும் போர்வை வாங்கி கொடுப்பது நல்லது. குறிப்பா கருப்பு நிற கம்பளி போன்றவற்றை நாம வாங்கி கொடுப்பது சனியின் பிடியில் இருந்து விடுபடுவதற்கும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்றதாகவே இருக்கும். முடிந்தவரை அன்றைய தினத்துல நீங்க இந்த மாதிரியான தானங்களை கொடுத்து வழிபடுவதன் மூலமாக நமக்கும் நமக்கு வரக்கூடிய பின் சந்ததிகளுக்கும் இந்த புண்ணிய பலன்களானது சேரும் என்று சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகள் பொருந்திய இந்த தை அமாவாசை தினத்தை தவறாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ள முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணங்களை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதோடு இல்லாம உங்களுக்கு பின் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இந்த ஆசீர்வாதங்கள் போய் சேருவதற்கு இந்த வழிபாட்டை தொடர்ந்து தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.